ஆமா, அவருக்கு போட்டேன், எடுக்கல, இப்பதான் எடுத்தாரு. சரி, சரி. ஆமா, சொன்னாரு. சரி, பார்த்து போங்க, போய் போன் போடுங்க. ம். டிவி. ம். Hi sister. அம்மா வணக்கம் சிஸ்டர். வாங்க வாங்க, வணக்கம். Welcome Sunday sister. அம்மா ரஞ்சனி சிஸ்டர், எப்படி வந்துட்டீங்களா? Hi natural sister. Nature நேச்சர்னு சொல்லுங்கள் சிஸ்டர், நேச்சுரல் கிடையாது, Nature சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டு விட்டேன். ஓட்டு போட்டீங்களா? சூப்பர் சூப்பர் சிஸ்டர். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டே ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல் என்ன? ஒரு போட்டு கூட விடுங்க, ஒரு போட்டு கூட விடுங்க.
உங்கள் வீட்டில் என்ன சிஸ்டர் இன்னைக்கு ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி தான் சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், வாங்க. வில்லேஜ் பாய் தம்பி வாங்க வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், வாங்க. வில்லேஜ் பாய் தம்பி வாங்க வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வில்லேஜ் பாய்? நல்லா தான் இருக்கேன் சிஸ்டர். தூங்கி எழுந்துச்சு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. சாப்பிட்டீங்களா? Like thank you very much village boy, thank you very much. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Coffee take it. Ranjani sister, எப்போ ஊர்லேருந்து வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமியார் என்ன செய்கிறாங்க? நல்லா இருக்காங்களா? சிஸ்டர், லைவ்ல இருக்கிற அனைவருக்கும் மதியம் வணக்கம் சொல்கிறாங்க ஆர்கே சிஸ்டர். நான் தம்பி இல்லை, தங்கச்சி. ஓகே தங்கை, ஓகே வில்லேஜ் பாய். நான் பார்த்தேன் உங்கள் லைவெல்லாம் வந்தனே நான். சிஸ்டர் தானே பேசுனீங்க? பார்த்தனே பார்த்தனே. ஆமாம், வில்லேஜ் பாய். நீங்கள் வில்லேஜ் பாய்னோடனே எனக்கு வருது. ஆனால் நீங்கள் எதில்?